அமரர் செல்வி மனோகர் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் முன்னாள் மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமான அமரர் செல்வி மனோகர் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு இன்றைய தினம் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. கட்சியின் ஆரம்ப காலம் முதல் இறுதி வரை மகளிரணியின் உருவாக்கத்திற்காகவும் அதன் வளர்ச்சிக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தன்னலமற்ற அரசியல் பணியாற்றிய வீரப்பெண்மணியான அமரர் செல்வி மனோகர் அவர்கள் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் உறுப்பினர்களுக்கு வெளிப்படையான உயிராபத்து மற்றும் அச்சுறுத்த நிலவி வந்த கடுமையான காலப்பகுதியிலும் கட்சியின் கொள்கைகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்து மக்களை அரசியல் தெளிவூட்டி கட்சி மீதும் கட்சியின் தலைமை மீதும் மேற்கொள்ளப்பட்டு வந்த காழ்ப்புணர்ச்சிகளை எல்லாம் தனது ஆளுமையால் எதிர்த்து நின்று வலுவான மகளிர் கட்டமைப்பை நிலைப்படுத்திய வீரப்பெண்மணியாக திகழ்ந்தார். சிறந்த நிர்வாக திறமையும் ஆளுமையையும் இயற்கையாய் அவரிடம் காணப்பட்ட தலைமைத்துவ பண்பும் அரசியலை கடந்த சமூக சேவகியாக அவரை சமூகத்திற்கு அடையாளம் காட்டியது. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் அதன் தலைமையும் அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாகி பலமிழந்து நின்ற போது தனது அரசியல் கொள்கையின் நிமித்தம் தன்னோடு கரம் கோர்த்து கட்சியில் பயணித்த மகளிர் உறுப்பினர்கள் உதவி என்று நாடிய போதெல்லாம் அம்மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னால் முடிந்தவரை உதவிகளை பெற்றுக் கொடுத்து கட்சியின் அரசியல் கொள்கையின் பால் எமது மக்களுக்கான அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்துச் சென்றிருந்தார். இன்று Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் அதன் பெரு அங்கமான மகளிர் அணியும் கிழக்கு மாகாணத்தில் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக எமது மக்களின் கடைசி அரசியல் நம்பிக்கையாக வளர்ந்திருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் அமரர் செல்வி மனோகர் போன்ற ஆளுமை மிக்க மகளிர் தலைமைத்துவத்தின் இழப்பு பேரிழப்பாகும். அன்னார் இறைபதம் அடைந்து இன்றுடன் 3 வருடங்களை கடந்துள்ள போதும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்துவிட்ட அமரர் செல்வி மனோகர் அவர்களின் அர்ப்பணிப்பும் அவர் ஆற்றிய பணிகளும் கட்சியின் வரலாற்றில் என்றும் பதிந்திருக்கும். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றோம்.
மறைந்த செல்வியக்கா முன்னாள் மகளிர் அணி செயலாளராக கடமையாற்றியவர். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சிக்கு அளப்பெரும் சேவைகளை ஆற்றி வந்தவர். அவரது 3வது ஆண்டு நிறைவினையொட்டி இன்று அவரது பிரிவால் துயருறும் கணவன், பிள்ளைகள், அவர்களது சகோதரர்கள், குடும்பத்தவர்கள் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த மனவேதனையும் அனுதாபங்களையும் தெரிவித்து, அவரது விருப்பம் எல்லாமே ஒவ்வொரு மகளிரும் தானாகவே குடும்பத்தில தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டும். பொருளாதார சிக்கல்கள் என்ன வந்தாலும் அந்த இடத்துல முதல் ஓடி போய் கரம் கொடுக்கறதுண்டா அது செல்வி அக்கா தான். அந்த இடத்தை யாராலையுமே ஈடு செய்ய முடியாத ஒரு நிலைதான் இங்கு காணப்படுகின்றது.
கட்சியின் முன்னாள் மகளிர் செயலாளராக இருந்து கட்சிக்கு அளப்பெரிய சேவையாற்றிய அமரர் செல்வியக்கா அவர்களின் பிரிவென்பது கட்சியின் மகளிர் அணிக்கு கிடைத்த ஒரு பெரிய இழப்பாகும். ஏனென்றால் செல்வியக்கா அவர்கள், நான் நினைக்கின்றேன், ஒட்டுமொத்தமாக அவரின் சிந்தனை மட்டக்களப்பில் இருக்கின்ற மகளிரை ஒன்றிணைத்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் பின்னால் அணிதிரளச் செய்ய வேண்டும். அந்த செயற்பாட்டை அவர் உயிருடன் இருக்கின்ற காலம் வரை மிக சிறப்பாக செய்திருந்தார். அவரின் செயற்பாடு குறித்து கட்சி என்றும் அவரை மறக்காது என்கின்ற அடிப்படையில் கட்சியின் மகளிர் அணியினரால் வருடா வருடம் அவரின் பிறந்த தினமானது நினைவுகூரப்பட்டு வருகின்றது. உண்மையில் கட்சியின் மகளிர் அணி செயற்பாடுகள் கப்பால் மகளிரை ஒன்றிணைத்து மகளிருக்காக என்ன பிரச்சனை இடம்பெற்றாலும் அந்த இடத்திற்கு சென்று அதை தீர்த்து வைக்கின்ற, அதே போன்று மகளிருக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற போது குரல் கொடுக்கின்ற, அல்லது இலங்கையின் எந்த பாகங்களில் பெண்கள் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் இடம்பெற்றாலும் அதனை தட்டி கேட்கின்ற ஒருவராக செல்வியக்கா அவர்கள், அமரர் செல்வியக்கா அவர்கள் செயற்பட்டிருந்தார். குடும்ப உறவுகளுடன் நேரம் ஒதுக்குவதை விட கட்சியின் பணிக்காக அதிக நேரத்தினை ஒதுக்கியிருந்தார். அநீதி எங்கு நடந்தாலும் அவர் பெரியவர் சிறியவர் என்று பார்க்காமல் குரல் கொடுக்கின்ற ஒருவர். கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் விருப்பத்துக்குரிய கட்சியின் ஒரு போராளியாக செயற்பட்டவர். அந்த அடிப்படையில் அவரின் இழப்பு என்பது மிக ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதே போன்ற அவரது குடும்பத்திற்கும் நாங்கள் இந்த நேரத்தில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.